நீங்க ஒரு தப்பான முடிவு பண்ணிருக்கீங்க. இதை என்னால ஜீர்ணிக்கவே முடியல.
மரகதம்,
தயவு செஞ்சு இதுல யாரும் குறுக்கிடாதீங்க. இது நான் எங்க அண்ணன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. என்ன பொண்ணு பின்ன தெரியாத ஒரு பொண்ணுக்காக இவ்வளவு தூரம் அக்கறை எடுத்து ஒரு முடிவு பண்ணிருக்கீங்களே. உங்களையே புருஷனா நம்பி இத்தனை நாளும் நம்ம வீட்லயே இருந்தாங்களே, இவங்களை டக்குன்னு உதறி தள்ள உனக்கு எப்படி நான் மனசு வந்தது?
ஏம்மா உங்க அண்ணன் சந்தோஷமாவா அப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாரு? அவரோட சூழ்நிலை அப்படிமா?
இல்ல, இது சூழ்நிலை மாதிரி தெரியல, சுயநலமா தான் தெரியுது.
மரகதம், உங்க அண்ணனை பத்தியே இப்படி ஒரு வார்த்தை பேசுற?
ஆமா, எங்க அண்ணன் ஒரு துலாக்கோல் மாதிரி நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்னு பேர் எடுத்தவர். ஆனா இன்னைக்கு அவர் தங்கச்சி வாழ்க்கைக்காக அதை விட்டு விலகிட்டாரோன்னு எனக்கு தோணுது அண்ணி.
இல்ல மரகதம், ரெண்டாவது தடவையும் கல்யாணம் நின்னு அந்த பொண்ணு ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருச்சுன்னா கடைசி வரைக்கும் அது நம்ம எல்லாருக்குமே பெரிய உறுத்தலா இருக்குமா?
திரும்ப திரும்ப அவங்க ஏதாவது பண்ணிக்குவாங்களோன்னு யோகத்துக்காக ஒரு முடிவெடுத்தா எப்படி மாமா?
மரகதம், தப்பு நடந்துடக்கூடாதுன்னு தான் யோசிக்கணும். அது நடந்ததுக்கு அப்புறம் யோசிக்கிறதுல என்னமா அர்த்தம் இருக்கு?
இல்ல மாமா, இத்தனை நாளா இவங்களை என் வாயார அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ எங்க அண்ணன் வேற ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறாருன்னா அது என்னால தாங்கிக்கவே முடியாது. கண்டிப்பா சொல்றேன், கடைசி வரைக்கும் அது என் மனசுல ஒரு உறுத்தலாவே இருக்கும்.
சரிம்மா, உன் வீட்டுக்காரர் இந்த கல்யாணம் வேண்டாம் நிறுத்துறேன்னு சொல்லியும் வேண்டாம் நான் வந்து தாலி கட்டுறேன்னு உங்க அண்ணன் சொல்லிட்டு வந்திருக்காரு. இப்ப அவர் அங்க போலனா கால காலத்துக்கு அழியாத ஒரு கெட்ட பேர் அவருக்கு வந்துரும். அப்படி வந்தாலும் பரவாயில்ல, உன் ஒருத்தல் தான் உனக்கு பெருசுன்னு நினைக்கிறியா? பேசு மரகதம், உன் ஒருத்தலை பத்தி மட்டும் நீ நினைச்சேன்னா அது உன்னோட சுயநலமா தெரியல? அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து உன்னை வளர்த்தவர் உங்க அண்ணன். அது நிஜம்னா உங்க அண்ணனுக்கு வரப்போற கேவலத்துல இருந்து காப்பாத்த உன் ஒருத்தல நீ ஜீரணம் பண்ணிதான் ஆகணும். இது